ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை அழகாக்க ஒருவரை இன்று நான் அடையாளம் காட்டப் போகிறேன். அவர் உனக்கு தெரிந்த, உனக்கு நட்பாக இருக்கும் இவர்தான் உன் வாழ்க்கையை, அதாவது உன் எதிர்காலத்தை அழகாக மாற்றப் போகும் நபர். அவரை பற்றிய உண்மைகளை நீ தெரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை வெகு சீக்கிரமாக அழகாக மாறிவிடும். இப்போது உன் கையில் இல்லாத உன் வாழ்க்கை எத்தனை அலங்கோலமாக உன் மனதினை வருத்தத்தோடு இது அழகான வாழ்க்கையாக மாறுமா என்ற கேள்விகளோடு நீ வாழ்ந்து வரும் இந்த வாழ்க்கைக்கு அழகான ரூபத்தை கொடுக்க வரும் இவரை நீ தெரிந்து கொள்ளாமல் இருந்து விடலாமா? வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் தான் மிகவும் முக்கியமானால் இப்போது இருக்கும் காலகட்டத்தில் ஏதாவது சொத்துக்களும் சுகங்களும் இருந்தால் மட்டும்தான், வசதி வாய்ப்புகள் அதிகமாக இருந்தால்தான் பிரிவினை மதிக்கும் எண்ணம் கூட தோன்றும். இல்லையென்றால் இவர்களுக்கெல்லாம் எதற்கு மதிப்பு என்று கண்டும் காணாமலும் சென்று விடுவார்கள். இங்கு நம்மிடம் உதவிகள் கேட்டு விடுவார்களோ என்று அலட்சியப்படுத்தி செல்லும் இவர்களுக்கு முன்னிலையில் நான் வாழ வேண்டும் என்று நீ ஆசைப்படுவதில் எங்கள் தவறும் இல்லை. பல இடங்களில் தலைகுனிந்து வெட்கப்பட்டு இனிமேல் இந்த இடத்திற்கு வரக்கூடாது என்று எத்தனை முறை வருத்தப்பட்டிருக்கிறாய். அப்படி எத்தனை இடத்திற்கு நீ போகாமல் இருக்கிறாய். எத்தனை நெருங்கிய உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உன்னை பார்த்தும் பார்க்காமலும் போகும்போது உன் உள்ளம் உடைந்திருக்கிறது அல்லவா? இப்படி உனக்கு மட்டுமல்ல, இங்கு இருக்கும் எத்தனையோ பேருக்கு இது போல் நிகழ்வு நடந்திருக்கிறது. வாழ்வில் எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது, ஆனால் அதற்கான வழிகள்தான் கிடைக்கவில்லை என்று வாழ்க்கையில் தோல்விகளை பெற்றுக்கொண்டு வெற்றியை எப்படி முயற்சி செய்வது பெறுவது என்று தெரியவில்லாமல் குழப்பங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த கூட்டத்தில் உறுதியாகத்தான் நீயும் இருக்கிறாய். இந்த வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்று தான் நான் நினைக்கிறேன். உன்னை விட்டு சென்றதையும் நீ இழந்ததையும் நினைத்து கொண்டே இருக்காதே. அப்போது நீ பெறுவதையும் நீ இழந்து விடுவாய். அந்த இழப்புக்கு ஆளாகாமல் நீ மனதில் நினைத்த காரியத்தை வெற்றி அடைய வேண்டும் என்றால் சென்ற காலத்தை மறந்துவிட்டு நிகழ்காலத்தில் இருக்கும் கஷ்டங்களையும் ஒதுக்கி வைத்துவிட்டு வரும் காலத்தில் உன் எதிர்காலத்தில் வரும் நல்லதை வரவேற்க கற்றுக்கொள். உன் முயற்சிகளை ஏதாவது ஒன்றில் போடு, அதில் உனக்கு வெற்றி நிச்சயம் தெரியும். உன்னையும் பலருக்கு அறிமுகமும் செய்யும். அந்த வெற்றியைத்தான் இது நாள் வரை எப்படி என்று யோசித்துக் கொண்டிருந்தாய். முயற்சி எடுத்து தோல்வி அடைந்தால் சந்தோஷப்படு. ஏனென்றால் ஒவ்வொரு தோல்வியும் ஒவ்வொரு படிக்கட்டு, வெற்றியின் படிக்கட்டு. அதை நீ ஏறி கொண்டிருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த உறவு உனக்கு வருவது உன் வாழ்க்கையில் வெற்றிதான். இந்த உறவு உன்னை தேடி வருவது வாழ்க்கையின் வெற்றியை உன் கைகளில் அள்ளி அள்ளி கொடுக்கத்தான் வருகிறது.
சந்தோஷமாக உன்னை தேடி வரும் உறவை பெற்றுக்கொள். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கும் என் குழந்தைக்கு நான் சொல்கிறேன், இன்னும் 12 மணி நேரத்தில் உன்னை விரும்பும் உறவு உன் கைகளை பிடிக்கப் போகிறது. நம்பிக்கையோடு கேட்டுக்கொண்டிருக்கும் என் குழந்தைக்கு கட்டாயம் இது நடந்தே தீரும். இது என் மீது ஆணை, என்னை நம்பியிருக்கும் என் குழந்தைகளின் மீது ஆணை. கட்டாயம் நடக்கும், கட்டாயமாக நடக்கும். இது உன் varahi அம்மாவின் சத்திய வாக்கு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.